எப்படி முதல் ராசியோ, பிரச்சனைகளை அதிகமாக சந்திப்பவர்களிலும் நீங்க தான் முதல் ராசி. நம்பிக்கை வச்சுங்க, ஒருத்தங்க மேல நம்பிக்கை வச்சு வாழ்க்கை இனிமே இவங்க தான் நம்பி இருக்கும்போது நம்மளை விட்டு போறக்கூடிய மனப்பக்குவம் சத்தியமா எப்படி அவங்களுக்கு வருது அப்படிங்கிறதா அதிகமா மேஷராசிக்காரங்க யோசிக்கிறாங்க. இவ்வளவு நல்லது செஞ்சும் இவ்வளவு உண்மையாக இருந்தும் இதற்கு மேல என்ன செய்ய முடியும், ஏன் நம்மளை விட்டு போறாங்கன்னு ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களும் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க பாருங்க. அதற்கு பதிலே கிடையாது. மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே எதையும் சமாளிக்கும் குணமும் நல்ல அறிவும் திறமையும் இருந்தாலும் தன்னை விட்டு ஒரு உறவு செல்லுது அப்படிங்கும்போது அவங்களால ஏத்துக்க முடியாது. காரணம், ரொம்ப உண்மையா இருந்துருவாங்க. இப்ப நம்ம ஒரு சினிமா பார்க்குறோம், மூணு மணி நேரம் அந்த சினிமா நகைச்சுவையா இருக்குதுன்னா நம்ம உண்மையிலே சந்தப்ப சந்தோஷப்பட்டோம்னா ஏன் அந்த படம் முடியுது சீக்கிரமான ஒரு வருத்தம் இருக்கும்ல. அதே மாதிரி ரொம்ப ஆழமாக அன்பாக உண்மையாக நம் ஒருவருடன் பயணிக்கும் போது அவர் இல்லைங்க நீங்கள் வேண்டாம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு எவ்வளோ வலிக்கும். அந்த வலி அவர்கள் உண்மையாக இருப்பதனால் கிடையாது, நம்ம உண்மையாக இருப்பதனால் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் மூன்று நபர்கள் வருகிறார்கள். இந்த மூன்று நபர்களும் எப்படி வராங்க, ஏன் வராங்க, சரி உங்க வாழ்க்கையில் வந்த நபர்களை உங்களை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், தக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணும், முக்கியமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயங்கள், காதல் விஷயமாக இருந்தாலும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்காரங்க ரொம்ப ட்ரஸ்டாக இறங்கிடுறாங்க. நான் அதனால நிறைய மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்தவரை விருச்சிகம் கன்னி லவ் பண்ணுற விஷயத்துலையும் சரி, மேரேஜ் பண்ணுற விஷயத்துலையும் சரி வேண்டாம். காரணம் என்னன்னா உங்களுக்கு ஒத்தே போகாது, உங்களுக்கு ஒத்து போகாது என்பதை தெரிந்து கொண்டு ஒருவருடன் வாழாதீர்கள். Number one. Number two, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஏன் பிரச்சனை வருதுங்கிறத சொல்றேன். ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களும் தன்னுடைய மனதில் யாரோ ஒருத்தங்க தன்னுடைய விரலை பிடிச்சிக்கிட்டு நடக்கணும், தன்னுடைய மனசுல இருக்கிற விஷயத்த அட்லீஸ்ட் ஃபோன்லையானே யார்ட்டையான கம்யூனிகேட் பண்ணணும். நம்மளை யாருமே சாப்பிட்டாங்களான்னு கேட்கலன்னா கூட பரவாயில்ல, நமக்குன்னு யாரும் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் உரையாட ஒரு நபர் வேணும். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு அடிபட்டுருச்சு, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, உடம்பு ஃபுல்லாக ரணம், புண்ணு, பிரச்சனை. அவங்கள போய் நீங்கள் சாப்பிட்டீங்க உடம்பு நல்லா இருக்கேன்னு கேட்டுருங்க, அந்த மனது சரியாயிருச்சுன்னு வச்சுங்களேன், உடம்பு சரியாயிடும்.
அதே அவங்க நான் ரொம்ப நல்லா இருக்காங்க, ஹெல்த்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, மென்டலி அப்செட் மென்டலி அப்செட் சரி அவங்க மென்டலி தானே அப்செட்டு, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு இருந்துருங்களேன், ரொம்ப இன்னும் அப்செட் ஆவாங்க. உள்ள ஏற்படக்கூடிய காயங்கள் அவர்களால் தீர்க்கவே முடியாது. வெளில இருக்கிற காயத்தை கூட அவங்க சரி பண்ணிப்பாங்க. ஆனால் மேஷ ராசிக்காரனுடைய மனது மட்டும் கஷ்டப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே கொண்டு வர முடியாது, சரி பண்ணவே முடியாது, போராடணும். அதை நினைத்து நினைத்து உருகி உருகி அவங்களோட உடம்பு அவங்க கெடுத்துக்கிறது இல்லாமல் அவங்க மனசையும் கெடுத்துப்பாங்க. அப்பேற்பட்ட மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில், அதுவும் இந்த திருமண வாழ்க்கையில், காதல் வாழ்க்கையில் ஒரு சூறாவளி வந்துட்டு போகுது பாருங்க. அந்த சூறாவளி புயல் வந்துட்டு போனதுக்கப்புறம் அனுபவம்னு ஒரு பாடம் கிடைக்கும் பாருங்க. அதற்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வராங்க. இந்த மீண்டு வரும்போதும் கூட ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு திசையில போனவங்க ரிட்டர்ன் ஆகிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஆக்சுவலாக உங்களுக்கு வாழ்க்கையில் வரும் முதல் நபர் திருமணமானவர். அந்த திருமணமானவர் என்ன செய்யறாருன்னா மேஷ ராசிக்காரங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துப்பார். புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத விட அவர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள்கிட்ட அவர் என்ன கற்றுக்கிறாருங்கிறதான் முக்கியம். கற்றுக்கவே மாட்டார். அவர்கிட்ட இருக்கிற லோடை ஃபுல்லாக இறக்கி விட்டுருவார். என்னென்ன பிரச்சனை, என்னென்ன கடன், எவ்வளோ வாழ்க்கையை வாழணும், என்ன ட்ரீமு, என்ன செய்யணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஃபார்முலாஸ் எல்லாத்தையும் இறக்கி விட்டுருவார். இறக்கி விட்டுட்டு அவருக்குன்னு ஒரு லைஃபு நிம்மதி இல்லாமல் போயிருச்சுன்னு அவரே முடிவு பண்ணிக்கிட்டு உங்கள் லைஃப் விட்டு வெளில போயிடுவார். இப்போ இவ்வளவு நாளாக அந்த திருமண பந்தம் என்ன சார் ஆச்சு அப்படின்னா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லுவார். இவர் சர்வசாதாரணமாக சொல்றது கூட பரவாயில்லைங்க, அடுத்தவங்க வருத்தப்படுறாங்களா வேதனைப்படுறாங்களாங்கிறத தெரிஞ்சுக்கவே மாட்டார். ஏன்னா இவரை பொறுத்த மட்டில் வாழ்க்கை என்பது தனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை இல்லைன்னா அப்புறம் அது வாழ்க்கையே இல்லையே, எதுக்கு வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா டாட்டா பை பை சொல்லிட்டு கிளம்பிடுவார். ரெண்டாவது திருமணம், இது காதலித்த நபர் உங்கள் வாழ்க்கையில் உள்ள வருகிறார். அதுவும் இந்த காதலித்த நபர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஸ்பீடாக வராரோ, எவ்வளவு சீக்கிரமாக உங்க மனசை குடிகொள்கிறாரோ, இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் இவருடைய நட்பு பழக்க வழக்கம், இவருடைய அப்ரோச்மெண்ட், அதே மாதிரி இவர் மேலே ஏற்படக்கூடிய லவ் எவ்வளோ ஸ்பீடாக இருக்கோ அவ்வளோ ஸ்பீடாக வெளில போயிடுவார்.
வெளியில போறது கூட பரவாயில்லைங்க, வெளியில ஏன் போனாருங்கிறதையும் சொல்ல மாட்டாரு, காரணமும் விளக்க மாட்டாரு. வந்த ஸ்பீடை விட போற ஸ்பீடு ரொம்ப ஸ்பீடா இருக்கும். இவரு லவ் அப்படிங்கிற வேர்டுக்கு அவர் கொடுக்கக்கூடிய ஒரு டிக்ஷனரி வேர்டு என்ன தெரியுமா? செல்ஃபிஷ். ஆமாங்க, நான் செல்ஃபிஷ் தான். எனக்கு நேரமும் காலமும் தான் முக்கியம். பொறாமை, நம்பிக்கை, துரோகம் எல்லாத்தையும் உங்க கையில காட்டி போடுவார். அதுவும் இந்த இரண்டாவது நபர் உங்கள் வாழ்க்கையில் வந்து விட்டாருனாலே உங்களுக்கு அனுபவம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு மனதை கித்தி கீறி காயப்படுத்தி உங்க மனசுல ஒரு தெளிவு இல்லாம உங்க மனசை ஒட்டச்சு விட்டுருவாருங்க. ஒட்டச்சு விடுறது இல்லாம ஆசையை காட்டி ஏமாத்துறது எப்படி தெரியுமா இருக்கும்? அதனுடைய வலியை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும். அவ்வளோ ஒரு வலியை கொடுத்துருவார். உங்கள் வாழ்க்கையில் வரும் மூன்றாவது நபர். இந்த மூன்றாவது நபரை பற்றி புரிஞ்சிக்கவே முடியாது. ஏங்க, நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன், இவ்வளோ பண பிரச்சனையில் இருக்கேன், இவ்வளோ நகை கடனில் இருக்குது, என் வாழ்க்கையில் என் ஹஸ்பண்டோ மனைவியோ என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கு குழந்தை இருக்குது, கல்யாணத்துக்கு தெரியாமல் நடுவில் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்லேயும் பிரச்சனை வந்து நான் வாழலாமா, இனிமேல் அடுத்தவங்கள்ட்ட பேசலாமா, ஓப்பனாக இருக்கலாமாங்கிற அளவுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கேன், நான் என்ன செய்யறது, தவறான முடிவு எடுத்துடலாமாங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பர்சனை நான் இருக்கேன், பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன், கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அவங்களுடைய சுச்சுவேஷனை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க லைஃப்பில் போய் அவங்கள ஏடிஎம் கார்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய தேவைகளும் அவங்களுடைய நோக்கமும் முடிந்த பின் அழகாக வெளில வருவாங்க. இன்னொரு விஷயம் என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஈஸியாக தானே உள்ளே போனோம், நம்ம போகும்போது அவங்க பெருசாக ஒன்றும் எடுத்துக்கலையே, நம்ம வர்றதுனால அவங்க என்ன வருத்தப்பட்டுற போகிறாங்க, என்ன வேதனைப்பட்டுற போகிறாங்க, அவங்க என்ன அவ்வளோ பெரிய ஒழுங்கா இவ்வளோ சுச்சுவேஷன் நம்ம லைஃப்பில் கொண்டு வந்தாங்க, திருப்பி என்ன இவ்வளோ தூரம் யோசிக்கிறாங்கன்னு அவர்களுடைய வார்த்தை ஜாலங்களும் அவர்களுடைய பேச்சு நடவடிக்கைகளும் மனசை ரணமாக்குறது இல்லை சார். சார், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய மேஷராசிகளை இந்த அளவுக்கு பேசுறாங்கன்னு மனசுல தோணும் பாருங்க. அந்த வெறுப்பு தான் சார் நீங்க உக்கிரகமா மாறி வாழ்க்கையை விட்டு நீங்களே வெளில வந்துடுவீங்க. மற்ற இருவர்களும் போகிறார்கள்னா நீங்க வேணாம் சாமி, எனக்கு போதும் கும்பிடு, நான் நிம்மதியா இருந்துட்டு போறேன், நீ கொடுத்த சுகம் சந்தோஷம் போதும், பத்து ரூபா காசு கூட எனக்கு வேணாம், என்னை நிம்மதியா விடுன்னு சொல்லிட்டு இவர்கள் விட்டு என்னைக்கு பிரிகிறாங்களா நீ தூங்கவே ஆரம்பிப்பாங்க சார். அவ்வளவு மனசுல கிரைண்டர்ல ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும் சார் பிரச்சனை. அந்த அளவுக்கு உருவாக்கி நம்மளை ஒரு பதட்டத்திலேயே வச்சிருப்பாங்க. நான் ஏன் இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறேன்னா, உங்களுக்கு ஜாதகத்தை நிறைய பேர் இந்த மாதிரி கன்சல்டேஷன் பண்றாங்க. ஸோ உங்களுக்கும் ஜாதகத்தில் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கன்சல்டேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை சால்வ் பண்ணி தரேன்.
முக்கியமாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதற்கு ஒரு சொல்யூஷன்ன்றது வேண்டாமா சார்? இதற்கு ஒரு சொல்யூஷன் வேணாமா? இதை நம்ம தடுக்க வேண்டாமா அப்படின்னா ஃபஸ்ட்டு உட்காந்து பேசி பாருங்க, சரியாக முடியுதா அப்படின்னு பாருங்க. ரெண்டு பேரும் ஒரு ஆறு மாதம் கேப் எடுத்து இல்லைன்னா பிரிஞ்சு பாருங்க. இது ரெண்டுமே பாசிபிலிட்டி இல்லை, என்ன பேசினாலும் ஆனாலே தான் நிற்கிறாரு அப்படின்னு தெரிஞ்ச பட்சத்தில் விலகுங்க. வாய்ப்புகள் கொடுக்காம இதையும் வாசப்படியை விட்டு தாண்டிடாதீங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு மேஷராசிக்காரங்க நல்லா பவர்ஃபுல்லாக மாறணும் அப்படின்னா காளையார் கோவில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் ஸ்தலம் போயிட்டு வந்தாலே, காளையார் கோவிலுங்கிற ஊரில் இருக்கக்கூடிய எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, மேஷராசிக்காரங்களுடைய வாழ்க்கை திருப்பு முனையாக மாறுது அப்படிங்கிறதா உண்மை. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை உங்கள் மேஷராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.